ஒருவேளை பல்லவ சைனியத்தை சேர்ந்த பெரிய தளபதியா கூட அவன் இருக்கலான்னு. 5-6 தடியங்க என் மேல உட்கார்ந்து அமுத்திட்டு இருந்தாங்க. அவனுடைய வலது கை இடுப்பை தொட்டு பார்த்துச்சு. பயங்கரமான கனவுகள் மாறி மாறி தோன்றிட்டே இருந்துச்சு. பரஞ்சோதி திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தா. பிரயாணிகள் 2 பேரும் விடுதியை நெருங்கினப்ப அங்க ஆயத்தமா காத்துட்டு இருந்த வீரர்கள் 4 பேரு கையில உருவிய கத்திகளோடு பளிச்சுன்னு முன்னால வந்து நில் அப்படின்னு சொன்னாங்க. விடுதியோட வாசல்ல நின்ன இன்னொரு வீரன் கையில பிரகாசமான தீவர்த்தியை பிடிச்சிட்டு இருந்தா. அதோட ஒளியில மற்ற 4 பேருடைய கையிலும் இருந்த கத்திகள் மின்னுச்சு. அப்ப அந்த குதிரை வீரன் தன்னோட அங்கியினுள்ளிருந்து ஏதோ ஒரு அடையாளத்தை எடுத்து காட்டினான். அந்த வீரர்கள் 4 பேரும் கொஞ்சம் மரியாதையா ஒதுங்கி நின்று அவனுக்கு வழிவிட்டு பின்னால வந்த பரஞ்சோதி கிட்ட வந்தாங்க. குதிரை வீரன் திரும்பி பார்த்து, அவனும் என் கூட தான் வரா அப்படின்னு சொன்னான். பரஞ்சோதிக்கும் அவங்க வழியை விட்டுட்டாங்க. மூத்த பிரயாணி விடுதி தலைவன் கிட்டவோ மேற்சொன்ன அடையாளத்தை காட்டி, நாங்கள் 2 பேரும் இன்னைக்கு ராத்திரி விடுதியில தங்கணும், குதிரைகளுக்கும் தீனி வேணும் அப்படின்னு சொன்னான். விடுதி தலைவன் மற்ற வீரர்களை போலவே ரொம்ப மரியாதையா அப்படியே ஐயா அப்படின்னு மறுமொழி சொன்னான். இதெல்லாம் பரஞ்சோதிக்கு ரொம்ப வியப்பத்தான் கொடுத்துச்சு. அந்த வீரன் ஏதோ பெரிய ராஜாங்க காரியமா போறான்னு பரஞ்சோதி யூகிச்சிட்டான். ஒருவேளை பல்லவ சைனியத்தை சேர்ந்த பெரிய தளபதியா கூட அவன் இருக்கலான்னு அவன் சந்தேகிச்சான். தான் இப்ப ஏத்துக்கொண்டிருக்கிற காரியம் ஒரு விதமா முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வீரன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு இவனோட சிநேகிதத்தை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஆசை பரஞ்சோதிக்கு உண்டாச்சு. 2 பேரும் உணவு அருந்தினப்ப அந்த வீரன் பரஞ்சோதியை பார்த்து, தம்பி, வைஜெயந்தி யுத்தத்தை பத்தி நான் உனக்கு சொன்னேன் இல்லையா? அந்த காலத்துல எனக்கு கிட்டத்தட்ட உன்னோட வயசுதான் இருக்கும். அப்போ ஒரு தடவை நான் இந்த விடுதியில தங்கி இருக்கேன். அன்னைக்கு ராத்திரி எனக்கு ஒரு விசித்திரமான அனுபவம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னான். அது என்னன்னு பரஞ்சோதி ஆவலா கேட்டான். தம்பி, இத்தனை நேரமும் நாம ஒருத்தர் பெயரை ஒருத்தர் தெரிஞ்சுக்காமையே பேசிட்டு இருக்கோம். என்னோட பேரை சொல்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எனக்கு என்னுடைய தாய் தந்தையரிட்ட பெயர் வஜ்ரபாகு. ஆனா என்னோட சிநேகிதர்கள் என்னை கும்பகர்ணன்னு தான் கூப்பிடுவாங்க. தூங்குனா நான் அப்படி தூங்குவேன். இன்னைக்கு மாதிரியே அன்னைக்கும் நாளெல்லாம் பிரயாணம் செஞ்சிருந்தபடியால அசந்து தூங்கிட்டேன். அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமான்னு அந்த வீரன் கேட்டான். என்ன நடந்திருக்கும், ஏதாச்சும் பிசாசு சொப்பனம் கண்டு உளறி அடிச்சுட்டு எழுந்தீங்களாக்குன்னு பரஞ்சோதி குறும்பா சொன்னான். அதை கேட்ட வஜ்ரபாகு சிரிச்சுட்டு, இல்லை இல்லை, அதை விட ஆபத்தான விஷயம். வீடு இடிஞ்சு என் மேலேயே விழுந்துடுச்சு போல சொப்பனம் கண்டு கண்ணை விழிச்சு பார்த்தப்ப 5-6 தடியங்க என் மேல உட்காந்து அமுத்திட்டு இருந்தாங்க. 2 பேரு என்னோட இடுப்பை தடவிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னு தெரியுமான்னு கேட்டான்.
ஐயா, என்ன என்ன ஞான திருஷ்டி உள்ளவன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும்னு பரஞ்சோதி கேட்டான். நல்லது தம்பி, நான் சேனாதிபதி கலிப்பகையாருக்கு கொண்டு போன ஓலைய தஸ்கரம் செய்யறதுக்காகத்தான். என்னோட இடுப்புல அந்த ஓலை இருக்குன்னு அந்த முரடர்கள் நினைச்சாங்கன்னு வஜ்ரபாகு சொன்னான். ஆஹா அப்படின்னு சொன்ன பரஞ்சோதி அவனையும் அறியாம அவனுடைய வலது கை இடுப்பை தொட்டு பார்த்துச்சு. இது ஒரு கணம்தான், மறுகணம் கை பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. ஆனா அந்த ஒரே கண நேர செய்கைய வீரன் வஜ்ரபாகுவுடைய தீவிரமான கண்கள் கவனிக்காம போகல. அப்புறம் என்னாச்சு ஐயா, அந்த முரடர்களுக்கு நீங்க கொண்டு போன ஓலை கிடைச்சதான்னு பரஞ்சோதி கேட்டா. ஓலை கிடைக்கல, என்னுடைய கை முஷ்டியினால அவங்களோட தலைக்கு 7-8 குட்டுகள் தான் கிடைச்சிது. அதை வாங்கிட்டு தலை தப்புனது தம்பிரான் புண்ணியம்னு ஓட்டம் பிடிச்சாங்கன்னு வஜ்ரபாகு சொன்னான். இதை கேட்ட பரஞ்சோதி சிரிச்சுட்டு, அந்த முட்டாள்களுக்கு நல்லா வேணும், உங்களோட கும்பகர்ண தூக்கத்தை கலைச்சாங்க இல்லையா? யாராச்சும் ஒருத்த மட்டும் தனியாக வந்து இடுப்பை தடவி இருந்தா ஒருவேளை ஓலை கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்பவும் கிடைச்சிருக்காதுன்னு வஜ்ரபாகு சொன்னான். ஏன், நீங்க தான் கும்பகர்ணன் மாதிரி தூங்குவேன்னு சொன்னீங்களே அப்படின்னு பரஞ்சோதி கேட்டா. உண்மைதான் தம்பி, ஆனா ஓலை இடுப்புல இருந்தா தானே கிடைக்கும் அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். அப்புறம் வேற பத்திரமான இடத்துல அதை வச்சுட்டு இருந்தீங்களான்னு பரஞ்சோதி கேட்டான். ஆமா, அக்னி பகவான் கிட்டவே அதை ஒப்படைச்சிட்டேன்னு வஜ்ரபாகு சொன்னான். இது என்ன நல்ல தூதரா இருக்கீங்களே, ஓலைய நெருப்புல போட்டுட்டு எதுக்காக பிரயாணம் செஞ்சீங்க அப்படின்னு பரஞ்சோதி கேட்டான். அதுவா, ஓலைய நெருப்புல போடுறதுக்கு முன்னாடி அதை படிச்சு விஷயத்த மனசுல பதிய வச்சுக்கிட்டேன்னு வஜ்ரபாகு சொன்னான். ஓஹோ, ராஜாங்க தூதர்கள் அப்படி கூட செய்யலாமா என்னன்னு பரஞ்சோதி கேட்டான். சமயோச்சிதமா காரியம் செய்ய தெரியாதவ ராஜாங்க தூதுவனாகவே இருக்கிறதுக்கு அருகதையற்றவன். தம்பி, இந்த மாதிரி அபாயம் ஏதாச்சும் நேரலான்னு நான் எதிர்பார்த்தேன். அதனால முன்ஜாக்கிரதையா காரியம் செஞ்சேன். அதுக்காக சக்கரவர்த்தி கிட்ட இருந்து எனக்கு வெகுமதியும் கிடைச்சதுன்னு வஜ்ரபாகு சொன்னான். இதையெல்லாம் கேட்ட பரஞ்சோதியுடைய உள்ளம் ரொம்பவுமே குழப்பத்துக்குள்ளாச்சு. ராத்திரியில விடுதிகள்ல தங்க நேர்ந்தா மற்றவங்க படுக்கிற அறையில படுக்க கூடாதுன்னு புத்த பிக்ஷு எச்சரிக்கை செஞ்சது அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. நல்ல வேளையா அன்னைக்கு ராத்திரி படுத்துக்கிறதுக்கு அவனுக்கு தனி அறையே கொடுத்தாங்க. வஜ்ரபாகுவும், தம்பி, இனிமே ஊ வழி வேற என் வழி வேற, நான் அதிகாலையில எழுந்து போயிடுவேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எப்பவாச்சும் உதவி தேவையா இருந்தா என்கிட்ட வரதுக்கு தயங்காத அப்படின்னு சொல்லிட்டு விடை பெற்றுட்டு படுக்கிறதுக்காக போனான். பரஞ்சோதி படுக்கிறப்ப வஜ்ரபாகு சொன்ன அனுபவம் அவனுக்கு ஞாபகம் இருந்தபடியால அயர்ந்து தூங்கிடக்கூடாதுன்னு, ஏதாச்சும் சத்தம் கேட்டா பளிச்சுன்னு எந்திரிச்சிடணும் அப்படின்னு மனசுக்குள்ள சங்கல்பம் செஞ்சுட்டான். ஆனா வாலிப பருவமும் நாளெல்லாம் பிரயாணம் செஞ்ச களைப்பும் சேர்ந்து படுத்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவனை நித்திரையில ஆழ்த்திருச்சு. இருந்தாலும் அவனோட தூக்கம் அமைதியான தூக்கமா இருக்கல. பயங்கரமான கனவுகள் மாறி மாறி தோன்றிட்டே இருந்துச்சு.
செந்நிற புரசம்பூக்கள் நிறைந்த பிரதேசத்துல ஆவி வடிவத்து குதிரை வீரர்களுக்கு மத்தியில தானும் ஒரு ஆவி வடிவமாகி ஓயாது சுத்தி சுத்தி அலைஞ்சிட்டு இருந்ததா அவனுக்கு தோணுச்சு. அலைஞ்சு அலைஞ்சு களைச்சு போனதுக்கு அப்புறமா ஒரு மலை குகையில அவன் போய் படுத்துக்கிறான். கனவுக்குள்ள தூங்குறதா கனவு காண்கிறா. ஆனா அந்த தூக்கத்திலும் நினைவு இருந்துட்டு தான் இருந்துச்சு. கண்கள் மட்டும் மூடி இருக்குது. பிசாசுகள் ஒன்ன மாத்தி ஒண்ணு வந்து அவனோட இடுப்பை தடவுது. நல்ல வேளை ஓலை இடுப்புல இல்ல, தலைக்கடியில வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு தோணுது. கண்ணை திறந்து பார்த்தா அந்த பிசாசுகள் ஓடிடுன்னு அவன் நினைக்கிறான். ஆனா எவ்வளவோ முயன்று பார்த்தும் கண்களை திறக்கவே முடியல. அப்புறம் எங்கேயோ வெகு தூரத்துல ஒரு கொள்ளிவாய் பிசாசு காணப்படுது. அதை அழைச்சிக்கிட்டு ஒரு கரும் பிசாசு அவனை நோக்கி வருது. அருகே அருகே அவை நெருங்கி வந்துட்டு இருக்கு. கொள்ளிவாய் பிசாசோட வாயில் இருக்கிற தீயுடைய ஒளியினால அவனுடைய மூடி இருக்கிற கண்கள் கூசுது. கடைசியா அந்த ஒளியோட கடுமையை பொறுக்க முடியாம கண்ணிமைகள் திறந்துக்குது. ஆனா எதிரில வந்தது கொள்ளிவாய் பிசாசு இல்ல, கரும் பிசாசு இல்லைங்கிறத அவனோட திறந்த கண்கள் தெரிவிக்குது. வீரன் வஜ்ரபாகுவும் அவனுக்கு பின்னால கையில விளக்கு ஏந்திட்டு அந்த விடுதியுடைய தலைவனும் தான் வந்துட்டு இருந்தாங்க. பரஞ்சோதி திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தா. அவனுடைய வலது கை பக்கத்துல தரையில கிடந்த வேலை பற்றுச்சு.